வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ 36 இடங்களில் திமுக வெற்றி, அதிமுக 3 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு ஒன்று வந்திருக்கிறது. அது இப்போதைக்கு தேர்தல் நடந்தால் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் 6 மாசத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க. கடந்த முறை பிப்ரவரி மாதம் எடுத்ததை கூட நம்ம பேசியிருந்தோம். இந்த முறை வந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் எடுத்த இந்த கருத்து கணிப்புல ஒரு சுவாரஸ்யமான சில நிகழ்வுகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுல வந்து அதிமுக பாஜக கூட்டணி 3 இடங்கள் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பாக இருக்கிறது. அதே போல திமுக கூட்டணி 36 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படிங்கிறது, பாண்டிச்சேரி உட்பட 37 இடங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்ற மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே போல தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு மொத்தம் 15% வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இது வந்து மாலை முரசு இன்று மாலை வந்த செய்தியில இருக்கு. அதுல பல தகவல்கள் இருக்குங்க. அந்த தகவலை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாஜக வந்து 324 இடங்கள்ல ஜெயிக்குமா. கடந்த முறை வந்து அதிகமா சொன்னாங்க போல, அதோட கம்மியா இருக்கு இந்த தடவை அப்படின்னு. அதாவது பாஜகவுடைய சூழல் அப்படின்னாலும் அதிமுக பாஜக கூட்டணியோட வாக்கு சதவிகிதம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த 19 + 21 எல்லாம் சேர்த்தீங்கன்னா 40%, 41% வரணும். ஆனால் 36ல 37% அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க. ஒருவேளை இப்பொழுது தேர்தல் நடந்தால் அப்படின்னு Vijay மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு 15%, அதுல 9 6 இருக்கலாம், இல்ல 10 5 இருக்கலாம், இல்ல 8 6 இருக்கலாம், எப்படி 8 7 இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஸோ Vijay அவர்களுக்கு நம்ம கணிச்ச மாதிரி 8ல இருந்து 12% வாக்குகள் அப்படின்றத கிட்டத்தட்ட அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதேபோல திமுகவுக்கு வந்து கடந்த முறை 47% வாங்கினாங்க பாராளுமன்ற தேர்தலில். கடந்த பிப்ரவரி மாதம் எடுத்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா 47 52 ஆச்சு. இப்போ 48 ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5% வாக்குகள் குறைஞ்சிருக்கு, 4% வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அது Vijay ஃபேக்டர் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். Vijay ஃபேக்டர் ஒரு 3-4% வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அதிமுக அதாவது எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறதும் இருக்கும். அது ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை வந்து அதிமுக பாஜக தவிர்த்து இவர்களும் பிரிக்கிறார் அப்படிங்கிறதுனால அது திமுக ஒரு சாதகமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போதைய கருத்து கணிப்பாக இருக்கிறதுங்க. அதே போல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 240 இடங்கள்ல வெற்றி பெற்ற பாஜக வந்து இந்த முறை 260 இடங்கள்ல வெற்றி பெறும், கூட்டணியாக 324 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு. 400 இடங்கள்ல வெற்றி பெறும்னு கணிப்பு சொன்னது வந்து இப்போ 324 ஆகி இருக்கிறது. அதே போல இந்த ஓட்சோரி பிரச்சனை எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இன்னும் 2-3 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அதனால இன்னும் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த ஓட்சோரியை இன்னும் சிறப்பா கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்படி செய்தால் நிச்சயமாக வந்து ஒரு மாற்றம் வரும் 2029 அப்படிங்கிறது. இப்ப நீங்க இந்த கால்குலேஷன்ல 36 தொகுதி ஒரு சின்ன கால்குலேஷன் போடலாமே. இதுலேயே கால்குலேட்டர்ல இதுலேயே போடுறேன், மொபைலே போடுறேன். என்ன மாதிரி கால்குலேஷன்னா 36 தொகுதிகள் அப்படின்னா ஒரு ரேஷியோ ஆஃப் இது இல்லையா, அது பேர் என்ன, 36 இடங்களுக்கு எவ்வளவு, 234 தொகுதியில் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போடுவோம். கணக்கு போட்டால் என்ன வருதுன்னு பார்த்துடலாமா? குறிப்பாக ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது 234 டிவைடட் பை 39, சாரி 39னா 6 தொகுதி இன்ட்டு 36னா 216 இடங்கள்ல திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல 3 × 6னா ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். 3 × 6னா 18 இடங்கள் தான் கிடைக்கும். ஆனால் அவங்க 25 இடங்களா? ஆமாம், 18லேருந்து 25 இடங்கள் கிடைக்கும் அதிமுகவுக்கு, அதிமுக பாஜக கூட்டணிகள் போட்டிருந்தாங்க. அதே போல திமுக கூட்டணி 206 இடங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. Vijay மற்றும் அதர்ஸ்க்கு வந்து 2-3 இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது திமுக ஆட்சி 2026 வருங்கிறது கன்ஃபார்ம். இந்த ராம்ஸ் எல்லாம் ஒருத்தர் வருவார், இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்துட்டு என்ன கருத்து சொல்றாரு அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறோம். Welcome Jayasekar, welcome Hemalatha madam, வாங்க வாங்க welcome. அதனால கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த ஓட்சோரி பிரச்சனை அது இது எல்லாத்தையும் தாண்டி வந்து இது வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்கன்னா 2024 தேர்தலை மேட்ச் பண்ணி பண்ணிருக்காங்க. 2024 தேர்தலுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கறது பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது 324 இடங்களை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி 324 இடங்களா அப்படின்னு நம்ம எல்லாரும் பதபதைச்சு போயிடுவோம்ல, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் திமுகவுக்கு வந்து இன்னும் 6 மாதங்கள் தானே இருக்குது. இந்த 6 மாதம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த 200 இடங்கள் வெற்றி அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கிடைச்சிருங்கிற மாதிரி தான் கணக்கு போயிட்டு இருக்குங்க. ஸோ பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தாலுமே 33லேருந்து 37% வாக்குகள் தான் அப்படின்னு அதை வச்சு அவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20-25 இடங்களை வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டேட்டா சொல்லுது. அதாவது C voters and India Today போட்ட இந்த கருத்து கணிப்புல. ஆமா, S Vicky, EPS road show பயங்கர வரவேற்பு மக்களுக்கு கிடைத்து அனைத்து மாதம் நான் தான் என்ன செய்வேன் என்று மக்களிடம் கூறியுள்ளாரா? ஆனா வேஸ்ட் ஆச்சா, ஓட்டு போட மாட்டேன்றாங்களே. இப்ப கருத்து கணிப்பு வந்திருக்க, கருத்து கணிப்புல 3 இடங்கள் தான் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. ஆமா, டுடே சி ஓட்டர்ஸ் ஒப்பீனியன். ஆமா ஆமா ஜெயசேகர், அதை தான் பேசிட்டு இருக்கோம். அதாவதுங்க அதிமுகவுக்கு வந்து வாக்குகள் குறைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அதை நம்ம நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறோம். பட் ஆனால் ஃபேக்ட் அதுதான். எஸ் சண்முகம் வாங்க. அது ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னா இப்போ OPS வராரு, EPS வராரு, TTV Dinakaran இருக்காரு, எல்லாம் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இன்னும் ஒரு 3-4% அதிகமாக கிடைக்கும். அப்போ கூட 48% திமுக வாக்குகள் அப்படிங்கிறது வந்து இவங்க நெருங்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குங்க. ஸோ அதனால தான் அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது தான். அதே போல் அண்ணன் Vijay அவர்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்ததுங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகவில்லை அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு 8லேருந்து 12% வாக்குகள் அப்படிங்கிறது தான் நான் சொன்ன கணிப்பு. அதே தான் தொடரும் போல இருக்கு. ஒருவேளை ஒரு அக்டோபருக்கு அப்புறம் நடைப்பயணம் அது இதுன்னு போனார்னா இன்னும் 2-3% கூட சேர்ந்து வரலாம் Vijay க்கு. அது அதிமுகவுக்கு தான் ஆபத்து, அதையும் சொல்லிடுறேன். ஸோ அதை தான் நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். ஸோ அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவை அவர் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தான். எஸ், welcome welcome Jayasekar வாங்க. அது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க. பிப்ரவரி மாதம் எடுப்பாங்க. பிப்ரவரி மாதம் ஒரு ரிப்போர்ட் வரும். அது ஜனவரி டு பிப்ரவரி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் 45 நாள். அது கிட்டத்தட்ட 2,40,000 சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த சாம்பிள்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு ஓரளவு கரெக்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் இந்திய அளவில் இன்னும் ட்ரெண்ட் மாறல அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து இப்போ இந்த ஓட்சோரியை வந்து எடுத்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில். பட் இப்போதைக்கு 324 இடங்கள் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து 360 370 இடங்கள் சொன்னாங்க, அது குறைஞ்சிருக்கு. அதே போல 260 இடங்களில் பாஜக மட்டுமே வெற்றி பெறும்னு சொன்னது வந்து 240 கீழே போகுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பாஜகவுக்கு ஒரு சிறு பின்னடைவாக கூட இருக்கலாம் வரும் தேர்தல். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேம், ஜெய்சேகர், ஜெயஸ், இவர் சண்முகம், விக்கி, எல்லோருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட நாளைக்கு வருகிறேன் சிறப்பாக. நாளைக்கு வந்து 206 தொகுதியில திமுக வெற்றி பெறும்னு ஒரு இது கருத்து கணிப்பு இருக்கு, அதை பத்தி பேசுவோம். Thank you, thank you all and bye.